கல்லாலங்குடி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி செந்தில்குமார் முன்னிலையில் நடைபெற்றன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டன. கூட்டத்தில் குடிநீர் தேவை, குடிநீர் தூய்மை, சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து விவாதித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. கூட்டம் நடைபெறும் இடம் மற்றும் தேதியை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டன. கிராம சபை கூட்ட நடவடிக்கைகள் குறித்த மொபைல் செயலியை பயன்படுத்தி கூட்ட நிகழ்வுகளை பதிவேற்றம் செய்தனர். கிராம சபை கூட்டம் நடத்திய பிறகு அறிக்கையை உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பித்தனர். இந்த கூட்டத்தில் உதவி செயற்பொறியாளர் பாலங்கள் மற்றும் சாலைகள் கார்த்திகேயன், கல்லாலங்குடி ஊராட்சி தனி அலுவலர் ஜெனித் அரிஸ்டாட்டில், திட்ட ஒருங்கிணைப்பாளர் சரவணன், பற்றாளர் பாலா, துப்புரவு பணியாளர்கள், ஊராட்சி அலுவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தண்ணியை வந்து வேஸ்ட்டை அடைக்க மாட்டேங்கிறாங்க. போட்டு விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செடிகளுக்கு விட்டுறது. குடி தண்ணீரை தாண்டி எக்ஸ்ட்ரா அதிகப்படியாக போயிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து ஏற்கனவே விளம்பரம் வந்து வருஷம் வருஷம் நம்ம விட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய இடத்துல தண்ணி வரலன்னு பிரச்சனை வருது. அதில் இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, சில இடங்கள்ல வந்து நமக்கு மோட்ரு வச்சு இழுக்கிறாங்கன்னு தகவல் வருது இல்லை. அதனால இந்த மோட்டருகளை வந்து ஓரளவு அதை ரெடி பண்ணி எடுத்துருவோம். அந்த மோட்டரை எடுத்துட்டோம்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு விளம்பரத்தை விட்டு நாங்கள் மோட்டரை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். தண்ணி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரி தவறுகள் வந்து மக்களே செய்கிறதுனால தான் எங்களால் கொண்ட அந்த இடத்துல இப்போ அடப்பு இருக்குது இல்லை எங்கனையும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு.
இப்போ வீதி வீதியாக போச்சுங்கிறதுனால எங்களால் பார்க்க முடியல. அதனால ஆள் இல்லை. 150 வீட்டுக்கு ஒரு ஆள் சொல்லுங்கள் சார். தண்ணி 17 குக்கிராமத்தினால பத்தலை சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கிராம சபை அன்னைக்கு முக்கியமாக கூடியிருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, உலக தண்ணீர் தினம் ஏற்கனவே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம என்னெல்லாம் கடைப்பிடிக்கணுங்கிறது எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. இப்போ மழைநீர் வந்து முக்கியமாக சேமிப்பு பண்ணணும். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து மழைநீர் சேகரிப்பு வச்சுருக்கீங்களா? எல்லார் வீட்லேயும் காங்கிரீட் வீடாக இருந்தால் மழைநீர் சேகரிப்பு வச்சுருப்பீங்க. அதே மாதிரி பைப் லைன் எங்கேயாவது உடஞ்சிருந்ததுன்னா உடனே வந்து பஞ்சாயத்துக்கு நிர்வாகத்துக்கு தெரிவிங்க. அதனால் வந்து தண்ணீர் எதுவும் வீணாகக்கூடாது. ஸோ குடிநீர் வந்து எப்படிலாம் நம்ம வந்து சேமிக்கணுமோ அது எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த கிராம சபையில் நம்ம தீர்மானம் வச்சுருக்கிறோம்.
பைப் லைன் உடஞ்சா சொல்லுங்கள். தண்ணீர் எங்கேயாவது வரலன்னா புகார் தெரிவிங்க. இவர் சொல்லியிருக்காரு, நமக்கு வந்து இப்போ கோடை காலத்தில் வந்து நிறைய தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது பஞ்சாயத்து செக்ரட்டரி வந்து மோட்டர் வச்சுருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் வந்து முறையாக நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுங்க எடுக்க சொல்லிவிட்டு. அப்படியும் எடுக்க முடியலன்னா நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எடுக்கலாம். ஸோ அதை முதல்ல சரி பண்ணுங்கள். சரி பண்ணிங்கனாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அது பக்கம் தண்ணீர் தட்டுப்பாடு இருந்ததுன்னா நீங்கள் அவங்களுக்கு டெம்பரரியாக ஏதாவது பண்ணி கொடுங்க. ஒரு சின்டெக்ஸ் வச்சு கொடுத்தோ, இந்த கோயில் திருவிழா வருதுங்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமாக மக்கள் கூடுற இடத்துல ஒரு சின்டெக்ஸ் டெம்பரரியாக வச்சு கொடுத்து தண்ணீர் கூட நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க. மற்றபடி கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் வந்து எத்தனை பயனாளிகள் இந்த கிராமத்தில் இருக்காங்க? சர்வேல எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க? ம் ம் 42ல் 22 பேர் கொடுத்துருக்கீங்களா? ஏன் மற்ற ஆளுக்கு? ம். இந்த கூரை வீட்டில் குடியிருக்கிறவங்க யாருக்காவது வீடு இன்னும் கொடுக்காம இருக்காங்களா? கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் எல்லாருக்கும் வீடு இருக்கா?
வீடு சம்மந்தமாக சொன்னேன்ல, ஓனாக படிச்சு வந்தேன்ல 41 பேர், அது ப்ளஸ் அதுலேருந்து
இல்லை, இப்போ ஏற்கனவே தண்ணி இல்லை வீட்டில், இப்போ பொது வெளியிலையும் தண்ணி இல்லைன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. இதுக்கான ஏற்பாடை திட்டமிட்டு உடனே வந்து அதை ஐயா கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. டெம்பரவரியாக கூட ஏதாவது செஞ்சு கொடுங்க அந்த தண்ணி. அது இல்லாமல் பர்மனெண்ட்டாக ஒவ்வொரு பகுதியிலையும் 9 வார்டுலையும் வந்துட்டு தண்ணி பற்றாக்குறை இருக்குது நிறைய. அந்த பற்றாக்குறையை சரி செய்கிறதுக்கான ஏதாவது தங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுங்க. மோட்ரு இருந்துச்சுன்னா அதை அதிகாரிகள் மட்டத்தில் வந்து எடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதிகாரிகள் ஒரு 4-5 பேர் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் மோட்ரு எடுத்தாங்கன்னா இருந்துச்சுன்னா கூட எடுத்துருப்பாங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா மோட்டர் எடுக்கிறதுக்கு? அதிகாரிகள் யாராவது வந்தாங்கன்னா அதிகாரிகள் முன்னிலையில்
எங்களுக்கு வேற நானும் போய் பார்க்குறேன். தகவல் ஆளுங்க சொல்ல சொல்ல ஸ்பாட்டுக்கு போயிடுறேன். இன்னைக்கு காலையில் கூட ஆர்டிஓ ஆஃபீஸ் அந்த லைனில் போய் பார்க்குறோம். டேங்க் போகிறோம், டேங்க் ஃபுல்லாக ரொம்புது. அவங்கள்ட்டையும் ஏற்றுறவங்கள்ட்ட கேட்குறோம், பக்கத்துலேயும் கேட்குறோம். டேங்க் ஃபுல்லாக ரொம்பி தான் திறக்கிறாங்க. ரன்னிங்லையும் போகையில் மோட்ரு ஓடிட்டு இருக்கு. ஆனால் தண்ணி இங்கே வராமல் இருந்துச்சு. அடப்பு இருக்கானா அடப்பு இல்லை. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அது மாதிரி தகவலை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. வந்து புகார் பதிவேட்டில் பதிவு.
வெயில் காலம் தண்ணி பிரச்சனை நிறையா இருக்குது. போர் ஃபெயிலியர் ஆகுது, நிறைய இடத்துக்கும் லைன் போகுது, தண்ணி போக மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு இப்போ போர்க்கால அடிப்படையில் ஏதாவது செய்ய முடியும்னா செஞ்சீங்கன்னா வர்ற 2 மாதம் 3 மாதத்தை அதுக்கு ஓட்டுறதுக்கு சரியாக இருக்கும். அது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இப்போவே தண்ணி இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாள் கொஞ்சம் நேரம் தான் இந்த 7:30 மணி 8, 7:30 மணிக்கெல்லாம் நின்றுது தண்ணி. இதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு நேரம் தான் வருது. அது 7 மணிக்கெல்லாம் 6, 6:30க்கு ஒரு சூப்பராக இருக்குது தண்ணி. ஆனால்
சரிக்கா, அதை பண்ணி விட்ருவோம். நான் இப்போ அடுத்த வாரத்தில் ஏதாவது இது பண்ணி ஏற்ற சொல்லிடுறேன். ஏற்றி விட்டு கட்டி கொடுத்துருங்க. கட்டிட்டு சம்பளம் கொடுக்குறோமா? சரி, இல்லை இல்லை, பேர் வந்தாங்கன்னா சொல்லலாம். இல்லைன்னா ஒரு விளம்பரத்தையாவது என்ன சொன்னாலும் கேட்க போகிறது இல்லை. நம்மளுடைய கடமை முடிஞ்சளவு விளம்பரத்தையாவது பண்ணலாம். நாலாம் வீதியில் அது அப்பையிலேருந்து இந்த ஜேஜேஎம் ஊருக்கு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது அந்த தண்ணி கொண்டுட்டு வர்றதுக்கு. நாலாம் வீதியில் வந்து நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, ஏற்கனவே ஒரு மினி டேங்க் இருந்துச்சு. அந்த மினி டேங்க் வந்து அடிப்பைப்புலேருந்து இருந்தது தண்ணி, அது போர் ஃபெயிலியர் அடிப்பைப்பில் அது. இப்போ என்னென்னா ஒரே ஒரு வாய்ப்பு, அந்த இடத்துல ஒரு சிண்டாக்ஸை புதுசாக, ஏன்னா அதெல்லாம் ஃபால்ட் ஆயிடுச்சு, அந்த சிண்டாக்ஸை புதுசாக கட்டி விட்டு காவேரி வாட்டர்லேருந்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணி தான் பிளான் பண்ணியிருக்கு. அவசியம் அதை பண்ணி தந்தார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக தான் நான் சரி அப்படியாவது சொன்னால் அந்த கூட்டத்துக்கு வருவீங்களா, ஆனால் செய்ய போகிறேன், அந்த டேங்க் உறுதியாக அவசியம் செய்ய போகிறோம். ஆனால் அப்படியாவது அந்த மக்கள் அந்த ஏரியாவில் உள்ளவங்க வருவாங்களான்னு பார்த்தேன், வந்திருக்காங்களா? சரி, ஏன்னா குடி தண்ணின்னு சொல்கிறது அங்கே வார அங்கே வந்திருக்கிறவங்க அந்த அந்த பைப்பில் முடிஞ்சளவு ஒரு குடம் ரெண்டு குடம் நம்ம குடிநீருக்கு பிடிச்சிட்டு காவேரி வாட்டர்லேருந்து அந்த டேங்கை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். எப்படியும் அந்த சேக்கு அந்த வார்டு மெம்பர் பழைய ஆள் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். கொத்தனார் அவங்க வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். அதை எடுத்து வச்சு சரி பண்ணி உங்களுக்கு.